ஆ அனைவருக்கும் வணக்கம். இரத்த புற்றுநோய், கட்டி புற்றுநோய் இதெல்லாம் இதனால் ஏற்படுகிறது. உணவின் விஷத்தால் ஏற்படுகிறது. உணவின் விஷம் பல்வேறு வகையாக மாறிவிடுகிறது. உணவின் விஷம் சளியாக மாறும், அமிலமாக மாறும், நச்சு நச்சுத்தன்மையாக மாறி உள்ளே இருக்கிற பன்னிரெண்டு வகையான அடுக்குகளிலும் அது படிந்துவிடும். குறிப்பாக உயிர் உறுப்புகளான கணையம், கல்லீரல், நுரையீரல், சிறுநீரகம், முக்கியமாக மிக மிக சிறுநீரகம் சிறுநீரகம், உணவு பாதை எல்லாமே முக்கியமான உறுப்புகள் தான். ஒரு பத்து பதினஞ்சு மிகப்பெரிய உறுப்பு இருக்குது. இது போக ஒரு ஐம்பதுக்கு அறுபதுக்கு மேற்பட்ட உள் உறுப்புகள் இருக்கின்றன. நீங்கள் அனாட்டமி உள்ள உறுப்பு படித்து பாருங்கள். எத்தனையோ உறுப்பு நம்ம உடம்புல இருக்குது. ஆனால் அந்த உயிர் உறுப்புகள் நேரடியாக செரிமானத்தோடு தொடர்புடைய உயிர் உறுப்புகள். உணவு பாதையில் சிறுகுடல், பெருங்குடல் உயிர் உறுப்பு, கணையம் உயிர் உறுப்பு, கல்லீரல் உயிர் உறுப்பு, சிறுநீரகம் மிகப்பெரிய உயிர் உறுப்பு. விஷத்தை வெளியேற்றுறதுல சிறுநீர் தான். விஷம் வந்து ர ரத்தப்பாதை பூரா சுத்தம் பண்ணுறது சிறுநீரக வேலை தான். இது மூளை வந்து விஷம் உணவினுடைய விஷத்தை, உணவு என்பது விஷம்னு ஏன் சொல்கிறது இல்லை? உணவு பழக்கம் விஷமாக மாறுது. அதனால தான் நோய். எல்லா விஞ்ஞானிகள் பூரா பாருங்கள், நோயில் தான் சாவான். எல்லா விஞ்ஞானிகளும், அது மருத்துவ விஞ்ஞானிகளும் நோவில் சாவான், விண்வெளி விஞ்ஞானிகள் நோவில் சாகிறான், மருத்துவ விஞ்ஞானி நோவில் சாகிறான். ஒரு கல்லூரி பேராசிரியருக்காவது நோய் இல்லாத ஒரு மருத்துவர் இருக்காருன்னு பாருங்கள், இல்லவே இல்லை. எல்லா கல்லூரி பேராசிரியரும் நோயில் தான் சாவானுங்க. ஆனால் யோகிகள் மட்டும் அந்த சுத்தப்பட, யோகிகள்னு ஏழாம் நிலை, மருத்துவக் கல்லூரி பேராசிரியர்கள், விஞ்ஞானிகள் ஆறாம் நிலை, யோகிகள் ஏழாம் நிலை. ஏழுன்னா என்ன தெரியுமா அர்த்தம்? அந்த ஜீரண நீரையே நிறுத்தி பழகிறான்னு அர்த்தம். பதினஞ்சு வயசுக்கு மேலே ஜீரண நீரை நிறுத்தி பழகணும். உடம்பு சாப்பிட்றது கிடையாது, ஜீரண நீர் நிறுத்தி பழகணும். அப்பப்போ ரெண்டு நாளைக்கு ஒருக்க ஜீரண நீர் நிறுத்தி பழகி பழகி எப்பாவது ஒரு நாளைக்கு ஒரு வேளை சாப்பிட்டு அப்படியே ஜீரண நீர் நிறுத்தி பழகணும். காலை எந்திரிச்சு தின்னுட்டு போகிறது, மத்தியானம் தின்னுட்டு, காலை எந்திரிச்சு நீர் மருந்து அருந்துட்டே இருக்கணும். அப்படி நீரை மருந்தாக அருந்து அருந்து உலகம் பழகிட்டு இருக்கு. இதைத்தான் திருவள்ளுவர் சிபாரிசு செய்கிறார், திருவள்ளுவர் பரிந்துரைக்கிறார். அதை விட்டால் ஜெர்மன் டாக்டர் ஆர்னோல்ட் எக்ரட் நீரை பரிந்துரைக்கிறார். இந்த ரெண்டு பேரும் தான் நீரை பரிந்துரைக்கிறவங்க. ஆனால் நம்ம ரெண்டாயிரம் முன்னாடி முன்னாடி சொன்னது நீருன்னு நமக்கு புரியவே இல்லை. அது வந்து பரிமேலழகர், அந்த வெக்கங்கட்ட பரிமேலழகர், மானம் ரோசம் இல்லாத பனி பரிமேலழகர் தன் உடலை ஆராய்ச்சி செய்யாத பணி பரிமேலழகர் தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஓராவது குறளுக்கும் தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டாவது குறள், குறிப்பாக தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டு நைன் ஃபோர் டூ நீர் மருத்துவம் தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டு. அந்த தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டு அருந்தியது அற்றது, அருந்தினால் அற்று போகுது. மிகப்பெரிய அறிவியலே இழந்தாச்சு. இது என்ன ஈடு செய்ய முடியாத இழப்பு என்று சொன்னால், திருவள்ளுவர் தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டாவது குறள் குறளில் மருந்து என வேண்டாவாம், மருந்துன உணவு வேண்டாவாம் யாக்கைக்கு அப்படிம்பாரு. மருந்துன உணவு, உணவுங்கிற போதைப் பொருள், உணவுங்கிற நச்சுப்பொருள் நமக்கு தேவையில்லை. அருந்தியது அற்றது, அருந்துவதும் பின் அற்று போவதும். உலகத்தில் இருக்கிற எல்லா உணவுகளுமே ரத்தத்தில் இருக்கிற உணவு எல்லா பொருளும் விஷம் இருக்குது. அந்த விஷத்தை ரத்தத்தில் கரைச்சி விட்டுட்டு தான் வெளியே போகும். தங்கிட்ட இருக்கிற விஷத்தை செலுத்திட்டு தான் வெளியே போகும், இல்லை வெளியே போகாது, இன்ஜெக்ஷன் பண்ணுற மாதிரி. அப்போ எல்லா எல்லா உணவுப் பொருளுமே கீரை, காய், கனி, உணவுப் பொருள், உலகத்தில் இருக்கிற ஒன்பது வகையான உணவுகள், சைவம் இருக்கிற அஞ்சு, அசைவத்தில் இருக்கிற நாலு, நீ மற்ற மற்ற எல்லாம் சேர்ந்து ரத்தத்தை கெடுத்துட்டு, சுருக்கமாக சொல்கிறேன், எல்லா வகையான உணவுகளும் ரத்தத்தை கெடுக்கும். ஏதோ ஒரு வகையில் ரத்தத்தை கெடுத்துட்டு தான் உடலை விட்டு நீங்கும். அது மலமாக சிறுநீராக போகுது. விஷத்தை உள்ளே போட்டுட்டு தான் அதை வெளியே போகுது. ஆனால் தண்ணீர் அப்படி அல்ல. அருந்தினால் அற்று போகும். அருந்தினால் குடி, அருந்தினால் குடித்தல்னு பேர். அருந்தினால் அற்று, அருந்தினால் அற்று போகும். எது அற்று போகும்? ரெண்டு அற்று போகும். அது உள்ளே இருக்கிற விஷத்தையும் நீக்கிறோம், தானும் வெளியேறிடும். துணி துவைக்கிறப்போ தண்ணீர் துணியில் இருக்கிற அழுக்கையும் எடுத்துரும், தண்ணீரும் காணா போயிடும். காய போடுறோம்ல, அது ரெண்டு வேலை செய்யுது, டபுள் ஆக்ட். இது ஒரு வேலை தான் செய்யும். எது? இந்த உணவு சாப்பிடும்போது ரத்தத்துக்கு எடுத்துகிட்டு வெளியே போகும். அப்போ ஒரு வேளை செய்கிறனால என்ன ஆகுன்னு கேட்டீங்கன்னா ரத்தம் கெட்டு போகுது. தண்ணீர் டபுள் ஆக்ட், அது வந்து தெர்மோடைனமிக் எஃபெக்ட்னு சொல்லுவாங்க. Thermo dual effect, thermodynamic and dual effect. இந்த டூயல் எஃபெக்ட் வரணும். அதில் டூயல் எஃபெக்ட் நான் உருவாக்குனது தான். தெர்மோடைனமிக்கில் டூயல் எஃபெக்ட் இருக்குதுன்னு எந்த விஞ்ஞ இப்போ இருக்கிற ஐஐடி விஞ்ஞானிகளுக்கு தெரியாது. ஏன்னா அவங்க ஆராய்ச்சியாளர் கிடையாது, பாடம் படிச்சுட்டு இருக்கிறோம், அதோட முடிஞ்சு போச்சு. யாரோ கண்டுபிடிச்சி டெவலப் பண்ணுவாங்க. இப்போ நான் வந்து சொல்கிறத டெவலப் பண்ணலாம். டூயல் எஃபெக்டில் ஹைட்ரஜன் ஆக்சிஜனை பிரிக்க தெரிஞ்சவங்கன்னா மலிவாக கொடுக்கலாம். டூயல் எஃபெக்ட் இரட்டை தன்மையில் இருக்கணும். அதாவது physical changes and chemical changes. இப்போ இப்போ நடக்கிற அறிவியல் என்பது ஃபிசிக்கல் சேஞ்சஸ், அந்த கெமிக்கல் சேஞ்சஸ் தான் நடக்கும். ஆனால் ஃபிசிக்கல் சேஞ்சஸ் நடக்காது. ஃபிசிக்கல் சேஞ்சஸ் முத நடத்தும் போது ஒரே நேரத்தில் நடக்கணும், அட் ஏ டைமில் நடக்கணும். ஒரே நேரத்தில் ஃபிசிக்கல் சேஞ்சஸ், கெமிக்கல் சேஞ்சஸ் அப்படி நடக்கும் பொழுது தான் ஹைட்ரஜன் மலிவாக கொடுக்க முடியும்.
வெறும் ஹீட்டை வச்சே, வெறும் ஹீட்டு, வெறும் வெப்பத்தை வச்சு ஹைட்ரஜன் ஆக்சிஜன் ரெண்டாக பிரிக்கலாம். அதுக்கு வழிமுறை நான் கண்டுபிடிச்சிருக்கேன். அது ஒன்றும் தேவையில்லை. ஒரு நூறு எம்எல் தண்ணி பீக்கர் எடுத்துக்கணும். எது? போரோசிலிகேட் கிளாஸ், அதுதான் முக்கியமானது. இந்த போரான், சிலிக்கான், அலுமினா இது கலந்தால் தான் அந்த உயர்தர கண்ணாடி. அது ஜெர்மனிக்காரர் கண்டுபிடிச்சது. மிகப்பெரிய ஜெர்மனிக்காரர் கண்டுபிடிச்சது மிகப்பெரிய எனக்கு அறிவியல் வாழ்வை தந்தது. அவருக்கு தான் எனக்கு முன்னோடின்னு சொல்லலாம், ஜெர்மனிகளுக்கு முன்னோடின்னு சொல்லலாம். ஏன்னா அந்த அந்த பயிர் அந்த இந்த சிலிக்கேட் கிளாஸ், போரோ, அது போரோ சிலிக்கேட் கிளாஸ் அப்படியே எழுதியிருப்பாங்க, போரான் சிலிக்கான் கிளாஸ்ன்னு பேர். அந்த கிளாஸில் நூறு கிராம் தண்ணி ஊற்றிக்கணும், சுத்தமான தண்ணி ஊற்றிக்கணும். ஊற்றிட்டு ஒரு செம்பு பட்டை செம்பு பட்டை ஒரு அலுமினிய பட்டை ரெண்டு வச்சுருங்க. வச்சு பார்த்துட்டு நேரடியாக மல்டிமீட்டரை செக் பண்ணுங்கள். பாயிண்ட் செவன் வோல்ட் வரும், அஞ்சு மில்லி ஆம்ப் வந்துடும். அப்போ ஆல்ரெடி கரண்ட் அங்கே உற்பத்தி ஆகிடுச்சு. அந்த கரண்ட்டை அப்புறம் ஒரு மாலிக்குள் உடைக்கிறதுக்கு, அது ஒரு மாலிக்குள்னா பல லட்சம் கோடி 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 மாலிக்குள், அந்த ஒரு மாலிக்குள் உடைக்கிறதுக்கு ஏழ்நூறு மில்லி வோல்ட்டு போதுமானது. அது ஆல்ரெடி ப்ரொடியூஸ் ஆயிரும், இயற்கையே ப்ரொடியூஸ் பண்ணி நிற்கிது. அது வந்து கெமிக்கல் சேஞ்சஸ் பண்ணுறதுக்கு அது ரெடியாக இருக்கும். இப்போ ஃபிசிக்கல் சேஞ்சஸ் பண்ணணும்னா உள்ளே ட்ரிகர் ஆகிடுச்சு. என்ன ஆகிடுச்சு? எலக்ட்ரிசிட்டி ரெடியாக வந்துட்டு இருக்குது, எலக்ட்ரிசிட்டி வெளியே வந்துக்கிட்டு இருக்குது, அங்கே உடஞ்சிட்டு இருக்குது. என்ன உடஞ்சிட்டு இருக்குது? செம்பு செம்பு பட்டையும் அலுமினிய பட்டையும் வச்சுட்டாவே ஆட்டோமேட்டிக் என்ன ஆயிடுங்க, அங்கே செல்ஃப் அயனைசேஷன் நடக்க ஆரம்பிக்கும். உன்னை கேட்காமையே எலக்ட்ரிசிட்டி வந்துட்டு இருக்கும், உன்னை கேட்காமையே ஹைட்ரஜன் வந்துட்டு இருக்கும், உன்னை கேட்காம ஹைட்ராக்சைடு வரும். அலுமினியம் ஹைட்ரா, அதாவது அலுமினியம் வெள்ளை வச்சிங்கன்னா அலுமினியம் ஹைட்ராக்சைடு வரும். செம்பு என்ன பட்டை வைக்கிறீங்க, நெகட்டிவ் சைடில் என்ன பட்டை வைக்கிறீங்களோ அந்த பேர் எழுதிக்கிங்களா. பாசிட்டிவ் சைட்லேருந்து நெகட்டிவ் சைடுக்கு போகும். அதான் சரியா? உண்மையாலுமே நெகட்டிவ் ஃபோர்ஸ் தான் ரொம்ப அதிகம், அதான் அது பேர். ஆக இந்த இந்த இடத்துல புரோட்டானே நகர ஆரம்பிக்கும். புரோட்டான் எக்ஸ்சேஞ்ச், ஹைட்ரஜன் ரெண்டு ஹைட்ரஜன் தண்ணிக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஹைட்ரஜன் டூனாவே ரெண்டு ரெண்டு புரோட்டானை சேர்ந்தது ஹைட்ரஜன். ரெண்டு புரோட்டானும் சேர்ந்து ரெண்டு புரோட்டானும் ரெண்டு புரோட்டான் ஹைட்ரஜனும் ஒரு புரோட்டான் ஒரு ஒரு ஆக்சிஜன் அணுவும் சேர்ந்தது தான். ஒரு ஆக்சிஜன் அணுவும் ரெண்டு ஹைட்ரஜன் அணுவும் சேர்ந்தது. ரெண்டு ஹைட்ரஜன் அணுவும் ஒரு ஒரு ஆக்சிஜன் ஒரு ஆக்சிஜன் அணுவும் சேர்ந்தது நீருங்கிறது எல்லாத்துக்கும் தெரியும். இதில் ஆழமாக பார்த்தோம்னா ஹைட்ரஜனில் எப்போவுமே ஒரு புரோட்டான் தான் இருக்கும் மையத்தில். ரெண்டு ஹைட்ரஜனா ரெண்டு புரோட்டான் வந்துடுறதா, இப்போ முடிஞ்சு போச்சு. பக்கத்தால் இன்னொரு ஹைட்ரஜன் அணு இருக்குது, நீர் மூலக்கூறு இருக்குது, ரெண்டு மூலக்கூறு. ரெண்டு மூலக்கூறில் இதில் ரெண்டு புரோட்டான் இருக்கும் ஹைட்ரஜன், இதில் ரெண்டு புரோட்டான் இருக்கும்.
இந்த ஒரு மூலக்கூறு தங்கிட்டு இருக்கிறத வந்து அன்பளிப்பாக அங்கே கொடுத்துரும், பக்கத்தாளுகளுக்கு கொடுத்துரும். தன்னுடைய பொருளவே இழந்துடுறாங்க. அப்போ என்ன ஆகுதுன்னா ஹைட்ரஜன் த்ரீயாக மாறும். ஹைட்ரஜன் த்ரீங்கிறது என்னென்னு கேட்டிங்கன்னா ஹைட்ரேனியம்னு அர்த்தம். இந்த ஹைட்ரேனியம் தான் புரோட்டான் எக்ஸ்சேஞ்ச். அப்போது என்னென்னா புரோட்டானிக் கரண்ட் உற்பத்தி ஆயிரும். எலக்ட்ரானிக் கரண்ட்டுங்கிறது வேறு, புரோட்டானிக் எலக்ட்ரானை எலக்ட்ரான் மட்டும் பரிமாறிட்டால் அது எலக்ட்ரானிக் கரண்ட்டு. இது புரோட்டான் மட்டும் பரிமாறிட்டால் புரோட்டானிக் கரண்ட்டுன்னு பேர். இந்த புரோட்டானிக் கரண்ட்டு தான் நாம் இப்போ புதுசாக கண்டுபிடிச்சிருக்கேன். நான் நான் கண்டுபிடிச்சது இது. இது இயற்கை எண்ணம் மூலமாக வெளிப்படுத்துது. நான் இது பேட்டன்ட் ரெஜிஸ்டர் பண்ணியிருக்கேன். அல்லது யார் வேணால் இதை பயன்படுத்திக்கலாம். இதை பயன்படுத்தி டெவலப் பண்ணணும். நான் ஒன்று பேசிக்காக கண்டுபிடிச்சிருக்கல, இது ப்ரோட்டோடைப்பை டெவலப் பண்ணலாம். ப்ரோட்டோடைப் டெவலப் பண்ணுறது யார் பண்ண முடியும்? யூனிவர்சிட்டி பீப்புள் தான். அவங்க த தன்னுடைய நம்ம மேஜர் கரெக்டாக இருக்குது, ப்ராஜெக்ட் கரெக்டாக இருக்குது, சிஸ்டம் கரெக்டாக இருந்தால் அவங்க டெவலப் பண்ணிடுவாங்க. அப்போ நம்ம கண்டுபிடிச்சி கொடுக்க யார் வேணால் கண்டுபிடிக்கலாம். இது என்ன பெரிய அறிவுக்கு அறிவு தர நாம் சொல்கிறது கரெக்டாக இருக்கணும், அவங்க அறிவியல் கரெக்டாக இருக்கணும். என்ன பண்ணுறேன்னு சொல்லணும். நீங்கள் வேணால் வச்சு பாருங்கள், நீ யார் வேணாலும் வச்சு பாருங்கள். அந்த புரோட்டானிக் வந்து இதுதான் பேசிக். இந்த பிரின்சிபலை கண்டுபிடிச்சிட்டோம்னா இதை இதை எக்ஸ்பேண்ட் பண்ணுறது எப்படி, அதுக்கும் ஐடியா இருக்குது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த வோல்ட்டு மட்டும்தான் இருக்கும், ஆம்பியர் ரொம்ப வோல்ட்டு வந்து பயங்கரமாக இருக்கும், ஆம்பியர் வந்து நூறு மடங்கு கம்மியாக இருக்கும். ஏழ்நூறு மில்லி வோல்ட்டுக்கு ஏழ்நூறு மில்லி வோல்ட்டுக்கு ஏழு மில்லி ஆம்ப் தான் வரும். ஏழ்நூறு மில்லி வோல்ட்டுக்கு ஒரு நூறு மில்லி ஆம்ப்பு வந்ததுன்னா கூட பரவா பரவாயில்ல. ஆனால் ஏழ்நூறு மில்லி வோல்ட்டுக்கு ஏழு மில்லி ஆம்ப் தான் வரும். இதை எக்ஸ்பேண்ட் பண்ணுறதுக்கு வேறு ஐடியா இருக்குது. அது வந்து நம்ம அந்த mixed blend mixed blend ferro ferro magnetic மெட்டீரியல்னு சொல்லுவாங்க. Ferro blended ferro magnetic material, eight metal oxide blended, eight met metal oxide mixed, eight metal oxide mixed ferro ferro electric ceramic மெட்டீரியல்னு சொல்கிறோம். ஃபெர்ரோ எலக்ட்ரிக் செராமிக் மெட்டீரியல் சொல்லுவாங்க. அது ஃபெர்ரோனா அந்த இரும்பு சத்து அதிகமாக இருக்கும், இரும்பு மெட்டல் ஆக்சைடு அதிகமாக இருக்கும், அயன் ஆக்சைடு அதிகமாக இருக்கும். அப்புறம் அந்த பர்சன்டேஜ் அந்த விழுக்காடு கொஞ்சம் கொஞ்சம், உதாரணத்துக்கு நூறு பர்சன்ட் வச்சுக்கலாம். அதில் வந்து இது ஒரு முப்பது பர்சன்ட், அது ஒரு இருபது பர்சன்ட், அது ஒரு பதினஞ்சு, இதெல்லாம் கூட்டினா கடைசியில் நூறு பர்சன்ட் வரணும். இப்படி போட்டு வெப்பத்தில் சுட்டு எடுக்கணும். அப்படியே நூறு டிகிரி இரநூறு டிகிரி ஏற்றிக்கிட்டே போய் ஆயிரம் டிகிரி ஆயிரத்தி இரநூறு டிகிரியில் வச்சு ஹீட் பண்ணி டெம்பரேச்சரை வந்து ஏற்றி முருகல் விடணும், டெம்பர் ஆக்கணும். டெம்பர் ஆக்கி அப்படி அப்படியே மெல்ல மெல்ல குளிர் அந்த அறையிலேயே அந்த சிமினிலேயே அந்த ஃபர்னஸ்லேயே வந்து கூலை குறைச்சிட்டே அடுப்புலேயே கூடு சூடை குறைச்சிக்கிட்டே வந்தோம்னா அதுதான் அந்த ஏன்னா அந்த செராமிக் ஓடுன்னு சொல்லுவாங்க, மெட்டல் ஆக்சைடு பிளேட். இதுக்கு பேர் மெக்னீசியம், இதுக்கு பேர் மெக்னீசியம் ஃபெரைட்டு.
பேராமேக்னெட்டிக் மெக்னீசியம் ஃபெரைட் பேராமேக்னெட்டிக் எஃபெக்ட்னு சொல்லுவாங்க. நான் கண்டுபிடிச்சது பேராமேக்னெட்டிக். பேராமேக்னெட்டிக் எஃபெக்ட்டுங்கிறது பிளான்ட், தாவரங்கள் தன் செயல்படுகின்ற முறை. இப்படி நிறைய விஞ்ஞானம் இருக்குது. அதனால் இயற்கையை பற்றி ஆராய்ச்சி பண்ணும்போது என்ன வேணால் சொல்லலாம். இப்போ நான் தொடங்கி பிரச்சனைக்கு வர்றேன். ஆக இந்த புற்றுநோய், இந்த சர்க்கரை நோய், இந்த இதுக்கெல்லாம் வந்து மருந்துகள் கிடையாது. ஏன்னா மருந்துகள் என்பது நோயை அழித்து வைக்குமே தவிர நோயை குணமாக்கும் அதிகாரம் மருந்து கிடையாதுன்னு மருத்துவ உலகம் சொல்லிடுச்சு. காரணமே நாம் சாப்பிட்டுட்டே இருப்போம். சாப்பிட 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 ரத்தம் கழிவாக மாறிட்டே இருக்கும், விஷமாக ஆகும், மலமாக மாறிடும். உண்பதெல்லாம் மலமேங்கிறது கரெக்ட். இன்றைக்கி ஃபுட்டு வேஸ்ட்டுங்கிறது மலமாக மாறதான் ஃபுட்டு வேஸ்ட்டுங்கிறான். ஃபுட்டு வேஸ்ட்டாக இருக்கிறது காலையில் போகுது, சிறுநீர் போகுது, சரியா? அது போக நாக்கில் படியுது. அப்புறம் அந்த உள்ளே செருக்கு சுருக்கப்பட்டிருக்கிறது. இதுக்குள்ளே பன்னெண்டு அடுப்புலையும் அடுக்குலையும் சொரு சுருக்கப்பட்டிருக்கு. அதை எப்போ எடுப்பீங்க? பல்லு விளக்குனா மட்டும் எடுக்க முடியாது சாமி. உடலுக்கு இருக்கிற மொத்த பன்னெண்டு அடுக்கையும் கரைச்சி எடுக்கிறது வே விளையாட்டு இல்லை. ஒரு நாளில் பல்லு விளக்கிட்டு சுத்தமாகாது. உடம்பை பூரா கரைச்சி எடுக்கிறதுக்கு ஆறுலேருந்து ஒரு வருஷம் ஆகுது. நீ பல்வேறு வேலையில் உட்காந்துருக்கிற, பல்வேறு பிரச்சனையோட மாட்டிருக்கிற. அதனால் என்ன பண்ண முடியும்? டைம் அதிகமாகுது. நீ பள்ளிக்கூடம் மட்டும் படிக்க வரவனாக இருந்தால், பாடத்தை மட்டும் சரியாக இருந்தால், நீ டக்குன்னு ஆறு மாதம் வீட்டிலே இருந்து பாடம் கல்லூரி போகிறவனும் கல்லூரி தான் வேலை. அவனுக்கு வேறு எல்லா வேலையெல்லாம் கிடையாது. அவன் போகணும், படிக்கணும், தேர்ச்சி பெறணும், அதுக்கப்புறம் தான் மற்ற வேலையை பார்க்கணும். நீ இங்கே என்ன பண்ணுறன்னா வேலைக்கும் போய்க்கணும், தின்னுக்கும் இருக்கணும், கல்யாணத்துக்கும் போகணும், கருமாதிக்கும் போகணும், குணத்தையும் தீங்கணும், நல்லதையும் தீங்கணும். நோயும் நல்லாகணும்னா மெல்ல தான் நல்லாகும். எப்படி போட்டாலும் உன் ரத்தத்தை உனக்கு கெடுத்து விட்ருவானுங்க. பன்னி கூட்டம், நம்ம பன்னி கூட்டத்தில் தான் சேர போகிறோம், சுத்த கூட்டத்தில் சேரவே மாட்டோம். பன்னி கூட்டத்தில் சேரும் பொழுது அந்த அந்த பன்னிகள் சாப்பிட்றது மாதிரி நாமளும் தின்னுட்டே இருப்போம். நானும் பன்னி மாதிரி இருந்தவன் தான். நான் பன்னி கூட்டத்துலேருந்து விலகி தனியாக இருக்கிறனால இப்போ தெளிவாக நான் பேசுகிறேன். அப்போ எனக்கான ஒரு ஆரோக்கியம் இருக்கணும் இல்லையா? எனக்கு மனம் தெளிவாக இருக்கணும், என் மனம் சுத்தமாக இருக்கணும். என் நான் விரும்புகின்றதை சாப்பிட்டாலும் உடம்பை கெடக்கூடாது. இப்போ மனம் விரும்புகிறது, உடம்பை கெடக்கூடாது. அப்படின்னா மனம் விரும்புகிறது, அப்போ கெடாமல் இருக்கணும்னா உடம்பை சுத்தப்படுத்தணும். அப்போ மனம் திருப்தி அடைஞ்சிடும், உடம்பு தண்ணி சுத்தப்படுத்திக்கும், அதுக்கு இடைவெளி கொடுக்கணும். இது அப்போ அப்போ அதுதான் உண்டு சுருங்கின் உபாயம். இதெல்லாம் பொருத்தி பார்க்கணும். அப்போ உடம்பு தனக்குத்தானே மருத்துவராக இருக்கிறது இயற்கை விஞ்ஞானம். இல்லை யாரும் இது தடை செய்ய முடியாது. நல்லா புரிஞ்சுக்கிட்டுங்க, செய்யுங்க, சீக்கிரம் நல்லாயிரும். நன்றி.